மேலாண்மை பயிற்சிக்காக 4 அரசு அதிகாரிகள் ஜப்பான் செல்கின்றனர். சென்னையில் உள்ள நகரமயமாக்கப்பட்ட ஆற்றுப்படுகைகளில் விரிவான வெள்ள கட்டுப்பாட்டு மாஸ்டர் பிளானை உருவாக்குவதற்கான பயிற்சி மே 11 முதல் மே 18 வரை ஜப்பானில் உள்ள டோக்கியோவில் நடைபெறவுள்ளது. இதில் தமிழ்நாடு சார்பில் 4 அரசு அதிகாரிகள் பங்கேற்கின்றனர். G.R. Radhakrishnan, R. Arunmozhi, S. Rajendran, S. Bhaskaran ஆகிய நால்வரும் இக்குழுவில் இடம்பெற்றுள்ளனர். ஒரு வார கால பயிற்சியின் அடிப்படையில் சென்னை மற்றும் செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் வெள்ளத்தடுப்பு மேலாண்மை பணிகள் மேற்கொள்வதற்கு இவர்களின் பங்களிப்பு உதவியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. IIT முன்னாள் மாணவர்கள் 16 பேர், 32 கார்ப்பரேட் நிறுவனங்கள் மற்றும் நன்கொடையாளர்கள் மூலம் இதுவரை இல்லாத அளவிற்கு 2023-24 நிதியாண்டில் 513 கோடி ரூபாய் நிதி திரட்டி சென்னை IIT சாதனை படைத்துள்ளது. 135 விழுக்காடு அளவிற்கு IITக்கு கூடுதலாக நன்கொடை கிடைத்துள்ளது. அது மட்டுமின்றி முன்னாள் மாணவர்கள், கார்ப்பரேட் கூட்டாளிகளிடம் இருந்து 717 கோடி ரூபாய் நிதியுதவிக்கான புதிய உறுதிமொழிகளையும் சென்னை IIT பெற்றுள்ளது. இதன் மூலம் 1230 கோடி ரூபாய் நிதியுதவி கிடைத்துள்ளதாக சென்னை IIT இயக்குநர் காமக்கோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.